ஏண்டியே கொஞ்சமாவது மாமியாருக்கு மரியாதை கொடுக்குறியாடி?
ஏத்த நான் தான் மரியாதை நல்லா கொடுக்குறேன் அத்தை.
ஏண்டி இப்படி ஒரு பெரிய மனுஷி உட்காந்துருக்கேன், காலை இங்க வரை நீட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கியடி. பெரிய மனுஷி சாமி மாதிரிடியே, தெய்வம் மாதிரிடியே. ஆமா, அதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்ச இல்லை. அந்த காலத்துல நாங்களாம் மாமி அங்க வரானா இங்க வந்து எந்திரிச்சு நின்றுக்கிட்டு இருப்போம். அப்படியெல்லாம் பயந்து நயந்து இருந்ததுனால தாண்டி இப்படி சமைத்து சம்பாரிச்சு இப்படி இது பண்ணி இப்படி உட்காந்துருக்கோம்.
ஏத்தே அதெல்லாம் அந்த காலம் தே, இந்த காலத்தில் மாமியார் எந்திரிக்க விடாமல் பார்த்துக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, காலையில எந்திரிச்சு எனக்கும் சாப்பாடு போட்டா உன் உனக்கும் வயிற்று ரப்பிட்டு உட்காந்துருக்கோம். உன் புருஷன் வேலைக்கு போனானே சாப்பிட்டானா என்ன, அதானே சாப்பாடு கொண்டு போனானா என்ன பண்றேன் என்ன ஏதுன்னு தெரியல.
இல்லை மத்தியானம் வரைக்கும் தான் வேலையா, இப்போ வர்றேன்னு இருக்காரு சாப்பிட வர்றேன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் அவரை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன் வாசலில்.
அதான் நான் பார்த்தேன், இல்லைன்னா என்கிட்ட வந்து மாமியாட்ட செல்லமா பாசமா உட்காந்து யாருக்குன்னு பார்த்தேன்.
ஆ உங்ககிட்ட வந்து உட்கார முடியுமா? உள்ள கரண்டும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்போ வெளியே ஒரே புழுக்கமாக இருக்குது. அதான் இங்கே வந்து உட்காந்தேன்.
உங்க வீட்டில் என்ன ஏசியா இருந்துச்சு? நான் பொண்ணு வீட்டு வரும்போது அந்த தகர கொட்டாயிலே நீ வந்து சீமை தண்ணி விளக்க வச்சுக்கிட்டு நீ உட்காந்துக்கிட்டு இருந்தியே பொச்சுக்கு பொச்சுக்குன்னு. இன்னைக்கு என் மகன் வீட்டுக்கு இங்கே வந்து என்னென்ன வச்சிருக்கேன், ஏசி இருக்கு, ஃபேன் இருக்கு, அம்போட்டை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். பெரிய கோடீஸ்வரன் வீட்டிலேருந்து வந்தவன் நினப்போல உங்களுக்கு.
எங்கள் வீட்டை பற்றியிலே எங்கள் வீட்டுக்கு எதிர்த்த மாதிரி இந்த வேப்ப மரத்தை பற்றியெல்லாம், வேப்ப மரத்தில் எப்படி குழு குழுன்னு காற்று வரும். எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லைனாலும் வேப்ப மரத்தில் கொண்டு போய் உட்காந்துருந்தோம்னா அப்படி இருக்கும் சிலு சிலு சிலுண்டு.
அப்படி சொல்லு, வேப்ப மரத்துல இருந்தேன் என்ன? ஆ ஆ இந்த வாரேன் பாரு.
சப்பா,
வாங்கோய், உங்கள் அம்மாவோட ஒரு நாள் பொழுது போகிறது எனக்கு ஒரு யுகம் போகிறது மாதிரி இருக்குது.
ஆமா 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 ஆமா.
உங்க சவுண்டு எங்க கம்பெனிக்கே கேட்டுருச்சு. அலாரம் அடிச்சது மாதிரி சொல்றாங்க.
ஏன் சவுண்டாடா கேட்டுச்சு?
ஏம்மா ரெண்டு பேர் சவுண்டு தாம்மா கேட்டுச்சு. அங்க உங்க வீட்டுல சண்டையை போட்டாங்க கிளம்புப்பான்னு அவங்களே சொல்லிட்டாங்க.
பாருடி, உன்னால எல்லாரும் என்னையும் பேசுறாங்க பாரு சேர்த்து.
விடுங்கத்தே, நம்ம ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருக்கோம்னு தெரியட்டும்.
ஏ என்ன சாப்பாடு ஆயிடுச்சா? என்ன
ஆ ஆயிடுச்சுங்க, இருங்க போட்டு வாரேன்.
உள்ள வரவா கொண்டு வரியா?
நீங்கள் கையை கழுவிட்டு இருங்க அத்தையே, எந்திரிக்க முடியலையே, நானே இங்கே கொண்டு வாரேன்.
தூக்கி விடு. ஆமா, தன்னால தின்னுட்டு எந்திரிக்க முடியாம தெரியுது. இல்லை போய் கையை கழுவுடா, கையை கழுவிட்டு தின்னு. உங்க அப்பா மாதிரியே கையும் கழுவாம ஒன்றும் தெரியாம அப்படியே வந்து திங்கிறது சோத்தை.
ஏம்மா இருமா, எதுக்கு எடுத்தாலும் அப்ப மாதிரி அப்ப மாதிரி பாத்ரூம் போனா கூட அப்ப மாதிரின்னு சொல்றேன். சும்மா இருமா.
அப்புறம் சும்மாவா கையை கழுவிட்டு வந்து சோத்தை தின்னு சொன்னதுக்கு இது ஒரு குத்தமா? எப்பயுமே சுத்தமா இருக்கணும்டா மனுஷ மக்க பாப்பா கூட. இந்த வாயில மூக்குப்படி வேற.
ஆ கர்ம சுத்தத்தை பேசுகிறாங்க. இங்கே வாரு, வாய்க்குள்ளே கையை விட்டு போய் நோண்டுறத.
மூக்குப்படிடியே, அது என்ன செய்யுது உங்களை?
ஏம்மா நான் சாப்பிட போறேன், அங்கிட்டு போமா நீ.
ஆமா ஆமா, நான் அங்கிட்டு போயிடுறேன். எங்கிட்ட அந்த அந்த மதுரை பக்கம் கிழக்கிட்டு போயிடவா?
இந்தாங்க, நீங்கள் கையை கழுவிட்டீங்களா? இந்தாங்க, இந்த நீங்கள் கூட கையை கழுவுங்க அத்தை.
ஏத்தா நான் கையோட கழுவ வேணாம், எனக்கு நீ சாப்பாடு போட்டு வைத்தா.
நான் உன்னை குத்துனா ஏண்டி வீட்டுக்குள்ள சாப்பாடு போட சொன்னா கேக்குறியா நீ?
ஏன்டா ஏன்டா அப்படி சொல்ற? பெத்த வாங்கி தானே ஆத்தா வேணாடா.
ஆமா, பெத்ததா என்ன சாப்பாடு சாப்பிடும் போது எச்சத்து போடுறது. சரி.
ஏன்டா நீ ஏன் ரத்தத்தை குடிச்சு வளர்ந்தவன் தானடா, நீ என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? நீங்க எல்லாம் என்ன குமரியாவேடா இருக்க போறியா? நான் தான் கிளவி ஆகி போயிட்டேன். இன்னைக்கு கிளவி வந்து நான் இப்படியே இருந்திருக்கேன், நீங்க இப்படியேவா இருக்க போறியா?
ஏம்மா, நாங்களும் கிளவியாதாம்மா கிழவன் கிளவியாதாம்மா ஆக போறேன். அதுக்காக எனக்கு இடம் பொருள் ஏவல்னு ஒண்ணு இருக்கா இல்லையா?
ஆமாடா, நான் அந்த பத்து தெருவு தள்ளி போய் இடம் பொருள் ஏவ பார்த்து நான் போய் துப்பிட்டு வரேன். நீங்க நல்லா பகுமானமா இருங்கடா.
அட ஏங்க நீங்கள் சாப்பிட்றது இல்லாமல் அவங்களோட போட்டுட்டு அக்கப்போர் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டு இந்த வீட்டில் எந்நேரம் பார்த்தாலும் இந்த சோழிதான் நடக்குது. இப்படியே இடித்த மேனியமாக தான் இருக்காங்க. என்னதான் இருக்குதுன்னு தெரியல, உள்ள இடிச்சுக்கிட்டே தான் இருக்குது.
ஏம்மா என்னதான் இருக்குதுமா உள்ள அந்த வெத்தலை பட்டி இடிக்கிறதுல காமி பார்ப்போம்.
ஏங்க இதை நீங்கள் தாங்க பேசி எடுத்து வச்சிருக்கீங்க. வெறும் வெத்தலை வாங்கி வந்து கொடுக்க சொன்னால் பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு வெத்தலை வாங்கி கொடுத்தா சரி, நூறுரூவாய்க்கு நூற்றம்பது ரூபாய்க்கு வெத்தலை வாங்கி கொடுத்தா பொழுது அன்னைக்கும் இடிச்சுக்கிட்டே தான் இருக்குது.
ஏண்டி எனக்கு வெத்தலை வாங்கி கொடுக்கறதெல்லாம் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கியா? நான் தாண்டி உனக்கு மாமியா, நீ எனக்கு மாமியா கிடையாது. எனக்கு வெத்தலை வாங்கி கொடுக்கறத கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கியா நீ? ஏண்டி நான் கோடி கோடி கணக்குல சம்பாரிச்சு என் ஊருக்கே வந்து கொடுத்தபடி நானு எனக்கு வெத்தலை வாங்கி கொடுக்கறத கணக்கு பார்க்குறியா நீ?
சரி ஏங்க நீங்கள் சாப்பிடுங்க, அதை கிளப்பி பேசிக்கிட்டே தான் இருக்கும்.
சாப்பிட்டுட்டு சாப்பிடாம நான் என்ன கையை பிடிச்சிக்கிட்டா இருக்கேன்?
ஏங்க சாப்பிடுங்கங்க. நீங்கள் வாட்டுக்கு இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு உடம்புல ஒட்டாது. நான் எப்படி வச்சுருக்கேன் தட்டாப்பயிர் குழம்பு நல்லா இருக்கா? நான் வச்சதுக்கும் உங்கள் அம்மா வச்சதுக்கும் எப்படி இருக்குது?
அந்த காலத்துல எங்க அம்மா குழம்பு வச்சாங்கன்னா அப்படி இருக்கும்.
ம் நல்லா சொல்லுடா அவகிட்ட நான் எப்படி வைப்பேன்னு.
எப்படி இருக்கும்? என்ன நல்லா இல்லையா நான் வச்சது?
அஹ், அஹ், ரெண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கு. சாப்பாடு விளங்கல.